மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். AndradaUnavu நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டி இன்றைய நிகழ்ச்சிக்குள் நாம் செல்வோம். இனி நற்செய்தியிலே இரண்டு சிந்தனைகளை சிந்திப்பதற்காக இறைவன் நம்மை அழைக்கின்றார். முதலாவதாக, எத்தனை முறை மன்னிக்க வேண்டும்? இரண்டாவதாக, ஆண்டவரின் இரக்கம். மனித வாழ்விலே கடினமான ஒன்று என்று என்பது மன்னிப்பது. காரணம், ஒரு கொடும் செயலை நேரில் பார்க்கிறோம் அல்லது நமது உடலில் உணர்கிறோம், நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. ஆனால் இயேசு மன்னிப்பு என்பதுதான் மிகவும் அவசியம் என்பதை தன் வாழ்வின் மூலம் நமக்கு காண்பிக்கிறார். சிலுவையில் தொங்கிய இயேசு தன்னை வார்த்தையால் செயலால் துன்புறுத்தி காயப்படுத்திய மனிதர்களை துரோகியாக பார்க்காமல் பழிவாங்க வேண்டும் என்று எண்ணவில்லை. மாறாக அவர்களை மன்னித்து மன்னிப்பதற்கு அளவுகோல் இல்லை என்பதை எண்பித்து காண்பிக்கின்றார். யூத மறையிலே ஒருவர் மூன்று முறை வரை மன்னித்தால் போதும் என்று இருக்கிறது. அதன் பிறகு மன்னிக்க வேண்டிய தேவையில்லை என்பதே. ஆகவே தான் பேதுரு தன்னை தாராளமுள்ளவரை போல் காட்டிக்கொள்வதற்காக ஏழு முறை மன்னித்தால் போதுமா என்று இயேசுவை பார்த்து கேட்கின்றார். இயேசு அதையும் கடந்து செல்கிறார். ஏழு முறை அல்ல, எழுபது தடவை ஏழு முறை. அதாவது இயேசு விரும்பியது மன்னிப்பு கொடுப்பது என்பது ஒரு அளவுகளோடு நிறுத்தக்கூடிய ஒன்றல்ல, மாறாக எத்தனை முறை வேண்டுமானாலும் மன்னித்து கொண்டே இருக்கலாம் என்பது. ஒருவேளை இயேசு நம்முடைய பலவீனங்களை எண்ணி பார்த்திருந்தால் என்ன நிகழ்ந்திருக்கும்? நாம் மன்னிப்பு பெறாத அளவிற்கு தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர் நம்மீது கொண்ட அன்பினால் நாம் பலவீனமானவர்கள் என்று தெரிந்தும் நம்மை ஏற்றுக்கொண்டார், நம்மை மன்னித்தார், நம்மை மீட்டார். அதையே இயேசு நம்மிடம் செய்ய சொல்கிறார். இதனைத்தான் இன்றைய நற்செய்தியில் இயேசு ஒரு உவமை வாயிலாக விளக்குகிறார். ஒரு மனிதன் கடன்பட்டிருக்கிறான். அவனிடம் கடனை அடைக்கச் சொல்ல அவன் தன் நிலையை விளக்க தந்தையின் மனம் இரக்கம் காட்ட ஆரம்பிக்கிறது. அவன் கடன் தள்ளுபடியாகிறது. இவனுக்கு கடன் கொடுத்த முதலாளி இவனுடைய கடனை தள்ளுபடி செய்து விட்டார் என்ற உணர்வு கூட இல்லாமல் இவனிடம் கடன் பட்டவனிடம் கடனை உடனடியாக ஒப்படைக்கவில்லை என்றால் உன்னை தண்டித்து விடுவேன் என்று தண்டனைக்கு உட்படுத்துகிறான். இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கடவுள் நம்மை மன்னித்தால் நாம் மன்னிக்க வேண்டும். கடவுள் நமக்கு கொடுத்தால் நாம் கொடுக்க வேண்டும். கடவுள் நம்முடைய துன்பத்தில் பங்கெடுத்தால் நாமும் அவருடைய துன்பத்திலே பங்கெடுக்க வேண்டும். ஆக ஒவ்வொன்றிலும் நாம் இறைவனோடு இணைந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கு பார்க்கின்ற பொழுது ஒருவன் தன்னுடைய முதலாளியிடமிருந்து மன்னிப்பை பெறுகின்றான். ஆனால் அவன் தன்னிடம் கடன்பட்டவனிடம் மன்னிக்க மறுக்கின்றான். ஆகவே மீண்டும் முதலாளி அழைத்து என்ன சொல்லுகிறார்? நீ கடனை செலுத்தும் வரை சிறையில் இரு என்று மீண்டும் தண்டனைக்கு உட்படுத்துகின்றார். ஆகதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், மன்னியுங்கள் மன்னிக்கப்படுவீர்கள். நீங்கள் மற்றவரை மன்னிக்கவில்லை என்றால் உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது என்பதே. ஆகவே இதை தன் ஆண்டவர் தெளிவாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இறுதியாக இயேசு மன்னிக்க மட்டுமே சொல்லிக் கொடுக்கவில்லை, வாழ்ந்து காட்டினார். சிலுவையில் தொங்கிய அவர், தந்தையே இவர்களை மன்னியும் என்று ஆணிகள் தொங்கிய அவர் உடலில் இருக்கும் ஒவ்வொரு அங்கமும் வலித்த போதும் மனம் உடைந்த போதும் வெறுப்பை விதைக்காமல் அன்பையும் மன்னிப்பையும் விதைத்து நமக்கு வழிகாட்டியவர். சிந்தித்து பார்ப்போம். இயேசு வலியில் துடித்த பொழுதும் நம்மை மன்னித்தார். நாம் எத்தனை நபர்களை மன்னிக்காமல் இருக்கின்றோம்? பல மனிதர்களை நாம் மன்னிக்காதனால் பாதிப்பு அவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். ஆகவே ஆண்டவர் சொல்லுகின்றார், மன்னியுங்கள். நம்முடைய வாழ்வில் அடிப்படை பண்பு என்பது மன்னிப்பது. அதைத்தான் ஆண்டவர் இன்று இந்த இறைவார்த்தை வாயிலாக நமக்கு நமக்குள் விதைக்கின்றார். ஆக மன்னிப்பு என்பதை நாம் விதையாக நமக்குள் செலுத்துவோம். அந்த விதை விருட்சமாக நாம் வழிகாட்டுவோம். ஆக கடவுளின் இரக்கம் முடிவில்லாதது. மன்னிப்பது என்பது பலவீனம் அல்ல, மாறாக தைரியத்தின் முழு உருவம். நான் இயேசுவை பின் செல்ல, அவர் பிள்ளையாக வாழ அடிப்படை பண்பு என்பது இயேசுவை போன்று மன்னிப்பதே. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் மன்னிக்கக்கூடிய மனிதர்களாக வாழ வேண்டிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.